தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள சிலையம்பட்டி காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் சின்னப்பாண்டி. இவர் கேரளாவில் கோழிக்கடையில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களது இரண்டாவது மகள் ரித்திகா சிலையம்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் கம்பர் நடுநிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் சிறுமி ரித்திகா வழக்கம் போல் பள்ளிக்கு சென்று தனது வகுப்பறையில் அமர்ந்திருந்தபோது சிறுமி மீது ஜன்னல் சுவர் இடிந்து விழுந்ததில் படுகாயம் அடைந்தார். உடனடியாக ஆசிரியர்கள் மாணவியை மீட்டு சின்னமனூர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின் மேல் சிகிச்சைக்காக தேனி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை வீட்டுக்கு அழைத்து சென்றதால் தற்காலிகமாக பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை ஒட்டி கரூர் மாவட்ட காவல்துறை உட்கோட்டம் மற்றும் தாந்தோன்றி மலைப்பகுதியில் உள்ள அரசு கலைக்கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் பிரபாகர் தொடங்கி வைத்தார். அரசு கலைக்கல்லூரியில் இருந்து துவங்கி இப்பேரணி மில்கேட் சுங்க கேட் வழியாக சென்று மீண்டும் அரசு கலைக்கல்லூரி சென்றடைந்தது. இப்பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் காயத்ரி தேவி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையங்களில் எம் எல் எச் பி செவிலியர்களை பணியமர்த்தும் கருத்துருவை கைவிட்டு கிராம சுகாதார செவிலியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும், அறிக்கைகள் கொடுக்க கால அவகாசம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் எஸ் ஐ பாக்யராஜ் தலைமையில் போலீசார் நல்லூர், நகர் வண்ணாத்தூர், மேமாத்தூர் பகுதிகளில் ரோந்து சென்றனர். அப்போது வண்ணாத்தூர் கிராமத்தில் இருந்து மேமாத்தூர் செல்லும் சாலையில் போலீசார் சென்றபோது எதிரில் விருதாச்சலத்திலிருந்து வந்த மினி சரக்கு லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ ரேஷன் அரிசி இருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவற்றை மினி சரக்கு லாரியுடன் பறிமுதல் செய்த போலீசார் ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட ஓட்டுநர் மணிகண்டன் என்பவரை கைது செய்து மாவட்ட உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
மதுரை கள்ளிக்குடி தாலுகா குறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் வீரபத்ரன் சிலருக்கு மட்டுமே தொடர்ச்சியாக நூறு நாள் வேலை திட்டம் தருவதாக கூறி அவரது வீட்டிற்கு சென்று கிராம பெண்கள் நூறு நாள் வேலை திட்டம் அனைவருக்கும் பகிர்ந்து தருமாறு கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கு உடன்படாத நிலையில் மொச்சைக்குளம் கிராம மக்கள் திடீரென காரியாபட்டி கள்ளிக்குடி செல்லும் பிரதான சாலையில் அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் நூறு நாள் வேலை திட்டத்தை முறையாக வழங்குவதாக கூறியதைத் தொடர்ந்து சாலை மறியலை பொதுமக்கள் கைவிட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொருக்கை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து திருத்துறைப்பூண்டி காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் போதை பழக்கத்திற்கு யாரும் அடிமையாகிவிடக்கூடாது, தங்கள் உறவினர்களையும் போதை பழக்கத்திலிருந்து விடுவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டார இரண்டு சக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவார் நல சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா மதுராந்தகத்தில் சங்க தலைவர் சரவணன், செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் செல்வம், மாநில பொருளாளர் ஜமால் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் சங்க நிர்வாகிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவது குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டியில் தண்டபாணி என்பவர் பழக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் பழக்கடைக்கு கஞ்சா போதையில் வந்த வேம்பார்பட்டியைச் சேர்ந்த கண்ணன், நித்தீஷ் துரை, முபாரக் அலி, செல்வின் கிஷோர், முகமது ஃபாரூக் மற்றும் அபுபக்கர் சித்திக் ஆகியோர் இலவசமாக பழம் கொடுக்குமாறு கேட்டுள்ளனர். அப்போது கடையில் இருந்த ஊழியர் அண்ணாதுரை பழம் கொடுக்க மறுத்ததால் அவர்களை கடையில் உள்ள பழங்களை கீழே கொட்டி அராஜகத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடை ஊழியர்கள் அண்ணாதுரை மற்றும் பூமிநாதன் ஆகியோரை தாக்கியுள்ளனர். இதில் பழக்கடை ஊழியர்கள் பலத்த காயம் அடைந்தனர். இதுகுறித்து சாணார்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து போதை ஆசாமிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊத்துக்காடு கிராமத்தில் மாபெரும் இலவச கால்நடை மருத்துவ முகாம் ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்ரி மணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இம்முகாமில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பு ஊசி போடுதல், குடல் புழு நீக்குதல், சினை ஊசி போடுதல் உள்ளிட்டவை மேற்கொள்ளப்பட்டு கருத்தரிப்பதற்கான ஊட்டச்சத்து மருந்துகள் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை ஔவையார் தெரு பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காரைக்குடி தெற்கு காவல் நிலைய போலீசார் அப்பகுதியில் நடத்திய சோதனையில் கலாசெல்வி என்ற திருநங்கை சட்டவிரோதமாக மது விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனை அடுத்து இருபத்தி நான்கு மதுபாட்டில்களை பறிமுதல் செய்து மது விற்பனையில் ஈடுபட்ட திருநங்கையை கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அன்னியூர் சிவா காணை ஒன்றியத்திற்கு உட்பட்ட டி கோசபாளையம், அடங்குடம், அத்தையூர் திருக்கை உள்ளிட்ட பகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சென்ற இடமெல்லாம் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி, திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, விசிக விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார், வீர விடுதலை செல்வன், தொகுதி செயலாளர் காணை வளவன், ஒன்றிய செயலாளர் ஆசைத்தம்பி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி நிர்வாகிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை சுகாதார செவிலியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக மாவட்ட செயலாளர் பழனியம்மாள் தலைமையில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையங்களில் எம் எல் ஹெச் பி செவிலியர்களை பணியமர்த்தும் கருத்துருவை கைவிட்டு கிராம சுகாதார செவிலியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும், திறனாய்வின் போது ஒருமையில் பேசுவது, பண்பாட்டு வித்தைகள் பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த அண்ணனூர் புதிய அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் வேல்முருகன். இரண்டு கால்கள் ஊனமுற்று மாற்றுத்திறனாளியான இவர் தனது தாயாருக்கு உதவும் வகையில் வெல்டிங் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் இவர் தனது அறையில் கொசுவர்த்தியை ஏற்றி வைத்து தூங்கிக் கொண்டிருந்த போது இவரது போர்வை கொசுவர்த்தி மீது பட்டு தீப்பிடித்துள்ளது. இதனை அடுத்து இவரது அலறல் சத்தம் கேட்டவுடன் மற்றொரு அறையில் உறங்கிக் கொண்டிருந்த இவரது தாயார் கமலா அம்மாள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீயை அணைத்து வேல்முருகனை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஊனமுற்று இருந்த போதிலும் உழைத்து தனது தாய்க்கு ஆதரவாக இருந்த மகன் தீ விபத்தில் பலியான நிலையில் தாயின் நிலை தற்போது ஆதரவில்லாமல் கேள்விக்குறியாகியுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், தாம்பரம் கோட்டாட்சியர்கள், பல்லாவரம், திருப்போரூர், செய்யூர் வட்டாட்சியர்கள் நீண்ட நாட்களாக பழைய வாகனங்களை பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனால் விரைந்து சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்கவும் அரசு நல திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் முடியாத நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து அவர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஏழு வாகனங்களை அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு வழங்கியது. இதில் மாவட்ட ஆட்சியர் அருள்ராஜ் கலந்து கொண்டு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு சாவி கொடுத்து வாகனங்களை அணிவகுத்து செல்வதை பார்வையிட்டு பெருமிதம் கொண்டார். கவிஞர் கண்ணதாசன் பிறந்த நாளையொட்டி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திருவள்ளூர் இலக்கிய மன்ற மற்றும் கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பாக அரசு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளுவர் இலக்கிய மன்ற செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மன்றத்தின் தலைவர் தனபாலன், தலைமை ஆசிரியர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக ஒன்றிய அரசு இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும், ஒட்டுமொத்த மோடி ஆட்சியிலும் நடத்தப்படும் தேர்வுகள் அனைத்திலும் ஊழல் நடந்துள்ளது என்றும், மோடி ஆட்சிக்கு வந்த மூன்றாவது முறையும் பழைய ஊழல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றும் குற்றம் சாட்டினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த நாகேந்திரன் திருவாரூர் மாவட்டம் இடையூறு காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி ஷர்மிளா வீட்டில் நெசவு செய்து கொண்டிருக்கும் போது வீட்டிற்கு வந்த அவர் குடும்ப பிரச்சினை காரணமாக மனைவி ஷர்மிளாவை அரிவாளால் தலை மற்றும் கை கால்களில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த ஷர்மிளா பரமக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து பரமக்குடி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் புத்தானத்தை அடுத்த கல்கட்டியூரை சேர்ந்தவர் சரவணன். இவர் தனது வீட்டை பூட்டிவிட்டு அருகில் உள்ள தோட்டத்திற்கு குடும்பத்தினருடன் சென்று தோட்ட வேலையில் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாததை அறிந்த மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து ஆறு புள்ளி ஆறு சவரன் நகையை திருடி சென்று உள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சரவணன் புத்தாநத்தம் போலீசாருக்கு புகார் அளித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தடவியல் நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய குடியுரிமை சட்டத்தினை மாற்றம் செய்யும் ஒன்றிய அரசை கண்டித்து விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் கார்த்திக் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் இருபத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் காசநோயினை விரைவாக கண்டறிந்து சிகிச்சை அளிக்க நெக்ஸமித்ரா என்ற கருவியும் பத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு நுண்ணோக்கி கருவிகளும் வழங்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் உமா பார்வையிட்டு உபகரணங்களின் செயல்பாடு குறித்து கேட்டறிந்து அதன் பயன்பாட்டை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராசிபுரம் ஆத்தூர் சாலை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அரசு அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு கள்ள சாராயம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் அறிவுரைகளை வழங்கினார். மேலும் சந்து கடைகளில் விற்கப்படும் மதுபானங்கள் மற்றும் கள்ள சாராயங்களை குடிப்பதை தவிர்க்கவும் விற்பனை செய்யும் நபர்களை குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க தொலைபேசி எண்ணையும் அலுவலர்களிடம் வழங்கினார்.